கிடாய் வந்து பிறந்து எப்படியும் ஒரு ஒ- ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும்ண்ணே. இப்ப பல் சேர்ந்துருக்கு. இது உற்பத்தி பண்ணது மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு உருப்படிக்கு இது உற்பத்தி ஆகிரும்.
இதன் மூலம் குட்டி போட்டிருக்கு.
குட்டி போட்டு ஐநூறு ஆட்டுகளுக்கு ரொம்ப திறமையான செயல்பட்ட கிடாய் இது.
ஆ
இப்ப இது இது விற்பனைக்கு வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு கறி எடைக்கு ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஐம்பத்தஞ்சு கிலோ. ம், என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
இது நாற்பது ரூபா விலை சொல்றாரு.
சரி, கேள்வி எவ்வளவு வந்திருக்கு?
கேள்வி முப்பத்தி நாலு.
சரி, இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் எதிர்பார்க்க.
ஆயிரம் ரூபா இருந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமா, கொடுத்துடலாம். ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துடலாம்.
மூணு ஊட்டி ஆடு வாங்கிட்டு போறாங்க. சூப்பரா இருக்கு, நல்லா இருக்க.
ஆமாண்ணே, மூணு குட்டி ஆடு வாங்கிட்டு போகணும். ஏண்ணே,
மூணு ஊட்டி நல்லா ஒண்ணு போல இருக்கு. எத்தனை கடா குட்டி, எத்தனை பொட்டை குட்டி?
ஒரு கிடா குட்டி ரெண்டு பட்டை குட்டி. ஆமாம், பல்லு கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே.
ஆடு பல்லு எப்படி இருக்கு? இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க, என்னென்ன சிறப்புகள் இருக்கு, ஏன் பிடிச்சி வாங்கிட்டு போறீங்க?
இந்த ஆடுனும் போது குட்டி மூணு குட்டி இருக்கு.
ஆ
இப்போதைக்கு விலை கடுமையாக இருந்தாலும் கொஞ்சம் வளர்ப்புக்கு கொஞ்சம் குட்டி எடுத்து கொடுக்கணும் பழம் தான் அப்படின்றதுக்காக.
சரி, நமக்கு லாபம் இருக்கா அந்த மாதிரி மூணு ஊட்டி ஆடு?
ஆமாம், குட்டி வளர்த்தாச்சுன்னா கொஞ்சம் லாபம்.
சிலர் யோசனை பண்றாங்களா மூணு ஊட்டியை வளர்க்காது அப்படி இப்படின்னு யோசனை பண்றாங்களா?
வளர்க்காத சொல்றாங்க, வளர்க்கலாம். இன்னும் குட்டி இற அடிச்சுக்கிடுச்சு, நம்ம வளர்க்கலாம்ன்ற ஒரு தைரியத்தில் வாங்கி குட்டி வந்து மூணு குட்டி பெரிய குட்டி ஆயிடுச்சு.
குட்டி பெரு சரி, ஆடு பெருசாயிட்டா அடுத்து எதுவும் செனகனா ஆயிருக்குமா?
சென்னைன்றதை சொல்ல முடியாது, நம்ம சென்னை இல்லாததை பற்றி குட்டிக்காக தான்.
குட்டிக்காக.
ஆமாம், சென்னையா சென்னை இல்லைன்றது தெரியாது.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? என்ன விலை சொன்னாங்க?
அவங்க இருபத்தாறு ரூபா சொன்னாங்க, இருபத்தி நாலு ரூபா.
இருபத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆனா ஒரு குட்டி ஆடு தானா இது?
ஆமாண்ணே, ஒரு குட்டி ஆடு தான்.
என்ன ஒரு குட்டி ஆடை வாங்கிட்டீங்க? எல்லாம் ரெண்டு குட்டி.
தெளிவாக இருக்கு. தலையை துக்குறா தானே ஆடு, நல்ல கலரான ஆடு.
ஆடு தெளிவா இருக்கு. சரி.
தலையை துக்குறா ரெண்டு பல்லு தான். ஒரு குட்டி நல்லா வளர்த்துருக்கு.
ம் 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 என்ன விலைக்கு முடிஞ்சது?
அந்த மதிப்புக்காகத்தான் வாங்கியிருக்கு. பதினாறு ரூபான்னு வாங்கி.
பதினாறாயிரம். பதினாறாயிரம் தகுந்தானா?
சௌரியன்னு சொல்ல முடியாது, நம்ம பொருள் பிடிச்சிருக்கு வாங்கியாச்சு.
இந்த இதை வாங்கினா நமக்கு எப்படி லாபம்?
எப்படி லாபம்னா இந்த அடுத்த மாதம் குட்டி விற்கலாம், ஏழு ரூபாய்க்கு குட்டி விற்கலாம்.
ம் ம் ம்
ஒரு ஆடு ஆயிக்கிறோம். ஒரு அடுத்த ஈத்தை பார்த்தா தான் ஆட்டுடைய விலைவாசி அந்த அளவுக்கு இருக்கு. ஆட்டுக்கு மதிப்பு இருக்கு, தங்கத்துக்கு மாதிரி ஆட்டுக்கு மதிப்பு இருக்கு.
ம் ம் ஓஹோ.
தொழில் ஒரு தொழில் ஆயிக்கிறோம், வேலை லெவலுக்கு ஒரு தொழில்.
ஆ, ரெண்டையும் சேர்த்து என்னென்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
ரெண்டும் சேர்த்து நாங்கள் ஐம்பத்தெட்டு ரூபா சொல்றோம்னே. ஐம்பத்தி அஞ்சுனா கூட விட்டுலாம்.
ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தி அஞ்சுனா கொடுத்துடலாம்.
சரி, ஐம்பத்தி அஞ்சுன்னா கொடுத்துடலாம். என்ன விலை வரைக்கும் வந்திருக்காங்க?
அவங்க ஐம்பது வரைக்கும் வந்துட்டாங்க.
ஐம்பது வரைக்கும் வந்துட்டு இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
ஐம்பது வரைக்கும் வந்துட்டாங்க. அதை நாங்கள் ஐம்பத்தஞ்சுனா கொடுத்துடலாம்னு பார்க்குறோம்.
இன்னொரு அஞ்சு குட்டிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வேணும். சரி, வாங்குறவங்களுக்கு வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்குமா?
நாங்கள் அந்த விலைக்கு வாங்கலை.
பெனிஃபிட் இருக்குமா?
கட்டாய லாபம் இருக்கும்.
ம், இட மதிப்புனா என்ன இருக்கும்?
இடம் ரெண்டும் சேர்ந்து அறுபத்தஞ்சு கிலோ வரும்.
அறுபத்தஞ்சு கிலோ. ஒரு ஃபங்க்ஷன் நடத்திடலாம்.
நடத்தலாம்.
இந்த சந்தையில குட்டி வாங்கணும்னா எத்தனை மணிக்கு வந்தா சரியா இருக்கும்?
அஞ்சு மணிக்கு வந்தா போதும்.
விடிய காலம் அஞ்சு மணிக்கு சனிக்கிழமை.
விடிய அஞ்சு மணிக்கு.
தம்பி என்ன விலைக்கு வாங்கியிருக்க? ஆட்டை பத்தி சொல்லு.
பதினாறாயிரம் சொன்னாங்க.
சரி,
அதுக்கடுத்து குறைச்சி பேசி பதினாலாயிரம் வாங்கியிருக்கு.
பதினாலுக்கு.
பதினாலுக்கு வாங்கியிருக்கு. நல்ல ஆடா இருக்குது.
சரி, ஏ நல்லா இருக்கு, உனக்கே பிடிச்சிருக்க.
ம்
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது எங்க தம்பிக்கு வந்து மொட்டை போடுறோம்.
சரி,
அதுக்காக ஒரு தேவைக்காக கோயில்ல வேண்டுதல் கொடுத்திருந்ததுக்காக வாங்கியிருக்கோம்.
ஆ எந்த ஊர் போகுது?
ஆமா, தூத்துக்குடி. இப்போ காலையில ஒரு ஆறரைக்கு வந்துருக்கும். நிறைய தான் பார்த்தோம். இதுல நல்ல ஆடா இருந்ததுனால இதை எடுத்துட்டோம்.
இதுதான் பிடிச்சிருக்கு.
ஆமா.
ஆனா எப்போ வந்தீங்க? இந்த ஆட்டை வாங்கினதை பத்தி சொல்லுங்களேன்.
காலையில் ஏழு மணிக்கு வந்தோம். நேரரைக்கு அலைஞ்சோம். ஒரு ஒரு பத்து ஆடுகிட்ட பார்த்தேன்.
சரி.
எல்லாமே விலையில உழுகல, கொஞ்சம் கண்ணுக்கு பரவாதியாக இருந்துச்சு. இது ஒன்று தான் கண்ணுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு.
ம் ஆ
ஆடு கொஞ்சம் தெளிவாக இருக்குது.
சரி.
இது கொண்டு போனோம்னா குட்டியை பார்த்துருக்கு, கொஞ்சம் வளர்த்துருங்க. ஆடு பால் சத்தான ஆடு.
ம், எவ்வளோ சொன்னாங்க? எப்படி விலை குறைச்சிங்க?
இருபத்தஞ்சி சொன்னாங்க, இருபத்தி
ம் எவ்வளோ நேரம் ஆச்சு விலை குறைக்கிறதுக்கு?
அது குலைக்க ஒரு அரை மணி நேரம் ஆடு அடிச்சாது, அரை மணி நேரம் ஆச்சு.
ஆ ஆ இந்த ஆடை வாங்கினா நமக்கு என்ன ஒரு லாபம் இருக்கும் அப்படிங்கிற நினச்சி வாங்கிட்டு போறேன்.
இது ஆடு என்ன போனால் வந்து ஆறு ஆறு ஏத்துக்கு வச்சிருக்கலாம் ஆடு.
ம் ம்
ஆடு நல்ல ஆடு. குட்டிகளும் அதே போல் ஆட்டை போல் நல்லா பெருசாக வரும்.
ம்
குட்டி ஆறு மாதம் வளர்த்தால போதும் நம்ம வாங்கின விலைக்கு.
அப்படி கிடைச்சிருமா?
ஆ பார்க்கணும் நல்லா இற இற நல்லா கவனித்து பார்த்தோம்னா ஆறு மாதம் வளர்த்தோம்னா குட்டி ரெண்டையும் விற்றாலே அது வாங்க.
ம் ஆ போயிடும். ம் சரி.
அவங்க இருபது சொன்னாங்க. நாங்கள் ஒரு பதினொன்று பதினொன்று பதிமூன்றரைக்கு மட்டும் பதினஞ்சு பதினஞ்சு ஐநூறு பதினஞ்சு ஐநூறு.
ஆ ஆ ம் பதினஞ்சு ஐநூறு. இந்த ஆடை வாங்கினா எப்படி பிடிச்சிருக்கு? இந்த இதை எப்படி செலக்ட் பண்ணீங்க?
இது கலர் காண்டி.
ஆ, கலர் மட்டும் போதுமா?
ஆ கலர் மட்டும். ஆ கலர் மாதிரி ரெண்டு மாதிரி நல்ல மாதிரி.
ம், இது மரியா ரெண்டுமே?
ஆ பொம்மரி.
சரி, பொம்மரியா.
ஆடு நல்ல ஆடு.
விடிய கால் நாலு மணிக்கு வந்தேன்.
சரி.
வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு செட் ஆடை பார்த்துருப்பேன்.
ஆ ஏப்பா. ஆ சரி.
எது எதுவுமே அமையலை. எல்லாமே விலை கொஞ்சம் கிராக்கியாக இருந்துச்சு.
ம் ம்
இது கொஞ்சம் கடைசியில் இருந்தனால கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரூபாய் மேலே வச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம் ஆயிரம் ரூபா மேலே வச்சுன்னா என்ன சொன்னாங்க, எப்படி?
மேலே வச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். முடிவு வந்து இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாப்புல.
ஆ ஆ
ஆமாம், கடைசி வரைக்கும் நான் பதினெட்டு பத்தொம்பது வரைக்கும் கேட்டு பார்த்தேன், கொடுக்க மாட்டேன்டாப்புல. இருபதாயிரம் வச்சோன்னே கொடுத்தாப்புல.
சரி, இருபதாயிரத்துக்கு வாங்கினா நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னு நினைச்சு?
ஒரு வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
ம் வளர்க்குறதுக்குன்னா நம்ம சும்மா கா ம்
ஆமாம், ஒரு நாலு மாதம் வளர்ப்போம். நாலு மாதம் வளர்த்தோம்னா குட்டி மட்டும் ஒரு பாஞ்சாயிரத்துக்கு விற்றுக்குருவோம்.
இல்லை, அந்த அனுபவம் இருக்கா?
ஆமாம்.
ரெண்டு குட்டி ஆடு. ஆனா ரெண்டு குட்டி என்ன குட்டிண்ணே?
ஒரு பொட்டைக்குட்டி ஒன்று, ஒரு கடா கட்டி ஒன்று.
ஒரு பொட்டை ஒரு கிடா.
ஆமாம்,
சரி, இந்த ஆடு வாங்கினதை பத்தி சொல்லுங்க. எப்போ வந்தீங்க, எப்படி வாங்குனீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
காலையில் அஞ்சு மணிக்கு வந்துடுச்சு.
சரி.
நிறைய விதமான ஆடுகள் வந்துருக்குது.
ஆ
எல்லாம் பார்த்துட்டு ஃபைனலைஸ் பண்ணி இதை தான் வாங்கிருக்கோம்.
சரி, இது ஏன் பிடி?
ஆறு பல்ல ஆடு ஒரு ஈத்து முடிஞ்சிருக்குது.
ம்
குட்டி நல்லா தெளிவாக இருக்குது. நெட்டு நெட்டாடு, அதனால் ஆமாம் உயரமாக இருக்குது.
ஓ, நல்லா நெட்டு உயரமா இருக்குண்ணே.
அதனால்
சரி, இதை இதை வாங்கினா நமக்கு என்ன லாபம், என்ன பெனிஃபிட் இருக்கு?
இது விற்கும் போது இதே ரேட்டுக்கு வாங்கின ரேட்டுக்கு விற்றுடலாம்.
ஓ, அப்படி கிடைச்சிரும். சரி, இது ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கீங்களே, என்ன ஒரு திட்டம்? எல்லாரும் கிடா குட்டி வாங்குவாங்க.
அது வந்து கோயிலுக்கு ஒரு குட்டி, கோயிலுக்காக வாங்கிட்டு போகிறது.
சரி,
ஒரு குட்டியை நம்ம வளர்ப்பு, வீட்டு வளர்ப்பு.
வளர்த்துக்கலாம்.
ஆக்சுவலாக வீட்டு வளர்ப்புக்கு நல்லா இருக்கும் இந்த ஆடு.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது, எவ்வளவு குறைச்சிங்க?
இருபத்தி ஆறு வரைக்கும் சொன்னாங்க, நாங்கள் இருபத்தி ஒன்றுக்கு முடிச்சிட்டோம்.
ம் இருபத்தி ஒண்ணு, ஐயாயிரம் ரூபா கன்னி கிடா. ஆனா அந்த இதை பத்தி சொல்லுங்க.
ஆமாண்ணே. எனக்கு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாண்ணே இது விலை.
பதினாலாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு. ஆமாம்.
சரி, எப்போ எப்படி அந்த காலையில இருந்து சொல்லுங்க, எப்படி பாத்தீங்க, எப்படி பிடிச்சிங்க?
காலையில் நிறைய விலை, நிறைய கடை பார்த்தாச்சு, ஒன்றும் விலை அமையலை.
சரி, வெள்ளாமையிலையா ஆடு பிடிக்கலையா?
இல்லை, நாங்கள் கேட்ட ரேட்டுக்கு ஒன்றும் விலை அமையலை.
சரி
கடைசி தான் மாறி மாறி சுற்றி இதிலே விழுந்தாச்சு.
சரி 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 சரி.
பதினேழாயிரம் சொன்னார், இப்போ கடைசியாக முடிஞ்சிருக்கு பதினாலு ஐநூறு.
எவ்வளவுக்கு? ஐநூறு. இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா?
ஆமாம், ஒரு பதினாறு பதினேழு கிலோ வரும்ண்ணே.
அவ்வளோ வந்துடும். சரி, என்னைக்கு கொண்டு போறீங்க?
ஆ, பதினாறு கிலோ வரும். செவ்வாய்க்கிழமைக்குண்ணே, மாமங்கடாய் கட்டுறதுக்கு.
ரைட். ஓ அப்பா, அப்போ தோரணையா இருக்கணுமே கண்டிப்பா, எல்லாரும் கண்ணு நிக்கணுமே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
என்னண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
என்ன வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
ஆனா இது பூரா வாங்கியிருக்கோம்ண்ணே.
சரி, எல்லாம் ஒண்ணு போல இருக்க, எல்லாம் தாயாடா தெரியுது அதிகபட்சமா.
ஆமாண்ணே, எல்லாம் செட் ஆடுகளாக வாங்கியிருக்கோம். அண்ணே செட்டு பூரா ஆடு குட்டியுமா வாங்கியிருக்கோம்ண்ணே.
ம் எத்தனை எத்தனை உருப்படி கிடக்குதுல?
அண்ணா இதுல ஒரு நா நாலு உருப்படி கிடக்கு.
ம்
ஆடு மட்டும் நாலு உருப்படி, குட்டியை ரெண்டு ரெண்டு குட்டி ஒத்த ஒத்த குட்டியோட வாங்கியிருக்கோம்.
சரி, எந்த ஊருக்கு வாங்கி அனுப்புறீங்க?
ஆனால் ராஜபாளையத்துக்கு வாங்கியிருக்கோம்.
ராஜபாளையம். யார்? உங்களுக்கு தானா?
சாருக்கு வாங்கி
ஆமாம், அண்ணன் சாருக்கு வாங்கியிருக்கோம்.
பண்ணையா போட போறீங்களா சார்?
பண்ண போட போறோம்.
சரி, இன்னைக்கு என்ன எதிர்பார்த்து வந்தீங்க சார்?
இன்னைக்கு கொஞ்சம் கூட தான், இன்னும் கொஞ்சம் கம்மியா இருந்தா நல்லா இருந்திருக்கும் பார்த்தோம்.
ம் நல்லா இருக்கும். இல்லை, எத்தனை உருப்படிகள் வாங்கணும், என்ன பட்ஜெட்ல வந்தீங்க?
ஆமா, இல்லை நாங்க இன்னைக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம் வந்தோம்.
சரி.
ஒரு ஒரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ சரி, ராஜபாளையத்துல இருந்து இங்க வந்து வாங்குனீங்கன்னா எப்படி லாபம் இருக்கா?
இன்னும் ஒரு ஒரு ரூபாய்க்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அங்க வளர்த்து விற்கலாமா?
வளர்த்து விற்கலாம், விற்கலாம்.
விற்கலாம்.
நல்ல முறையில் வளர்க்கணும்.
ம்
அதுக்கு அதுக்கான இற இறவாடு எல்லாம் கரெக்டாக போடணும்.
சரி சரி
போட்டோம்னா வருஷத்துக்கு வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து எடுக்கலாம்.
சரி. எத் எத்தனை வருஷம் அனுபவம் இருக்கு உங்களுக்கு?
நல்லா இறவாடு ஓட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மூணு வருஷம் இருக்கு.
ஓகே.
அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாப்புல, எட்டாயிரத்துக்காரர் தான்.
சரி,
அண்ணே மதுரையிலேருந்து வரோம்ண்ணே.
மதுரை. எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
அண்ணே ரெண்டு குட்டி ஆடுண்ணே.
மூணு. காட்டுங்க. ஒரு தாயாடு, அது தாய்க்கு குட்டி இருக்கா?
ரெண்டு குட்டிண்ணே. ஆ ரெண்டு குட்டி.
ஓ, ரெண்டு குட்டி ஆடா இது? ரெண்டு கிடா குட்டியா?
ஆ ரெண்டு கடை.
சூப்பர். இதெல்லாம் நாலு இருக்கும் போல. எத்தனை மாசம் குட்டி இருக்கும் இதெல்லாம்?
இது ஆறு மாதம்
அடுத்த ஆடு சினையா இருக்கு. பல்லு எப்படின்னா இருக்கு?
சனியாக இருக்கு.
பல்லு ஆறு பல்லுண்ணே.
பல்லு எப்படி இருக்கு? பல்லு ஆறு பல்லு. சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது?
அண்ணே இருபத்தஞ்சு ரூபா.
சரி, இருபத்தி அஞ்சு. இந்த ஆடை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கு காரணம் என்ன?
ஆடு வந்து செனை நல்லா குட்டி பால் கொடுக்கும்.
ம் ம் ம்
ஆறு மாசத்துல குட்டி சூட்டா முடியாது. அதனால ரேட்டு கொஞ்சம் கட்டுமான ரேட்டுக்கு பார்த்து அதுக்கு குறைச்சி இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ம் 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 சரி, இதை வாங்கினா லாபம் இருக்கா?
நாங்கள் இருபத்தி நாலு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறோம். அதான் லாபம் இருக்குங்க. சனியாக இருக்குது. அடுத்த ரெண்டு குட்டி போடும்.
சரி, போட்ட காசை எப்படி எடுக்கிறது? எவ்வளோ நாள் ஆகும்?
ஒரு ஆறு மாதம் குட்டி போட்டுருச்சுன்னு வச்சுங்க, அந்த காசை எடுத்துடலாம் நம்ம.
ம் நல்ல ஆடா இருக்க. ஆட்டை பத்தி சொல்லுங்க.
ஆ இது பத்தாயிரரூவா சொன்னாங்க, நாங்கள் பதிமூணாயிரம் வாங்கினோம்.
சரி, நல்ல ஆடு தானா?
ஆ நல்ல ஆடு தான்.
ஆடு சென்னையா இருக்கா? எப்படி சென்னை தான்.
ஆமாம், சென்னை தான். ஆ இது ஒரு அஞ்சு மாதம் தானே.
எத்தனை மாசம் சென்னைன்னு சொன்னாங்க? ஆ, பல்லுலாம் நல்லா இருக்கா?
ஆ இல்லை இல்லை, பல்லு இல்லை, பல்லு இல்லை.
பல்லு இல்லை. பல்லு இல்லாத ஆடை வாங்குறதுக்கு எல்லாரும் யோசிப்பாங்களே, நீங்க வாங்கியிருக்கீங்களே. அது ம் எத்தனை வருஷம் நம்ம வச்சு வளர்த்துக்கலாம் இதை?
இது குட்டி வளர்க்கும்ல, குட்டி நல்லா வளர்க்கும்ல. இது இது குட்டி மாதிரி வளர்த்து வித்துற வேண்டியதான்.
அவ்வளவுதான், ஆட்டை வித்துற வேண்டிதான்.
ஆ அவ்வளோதான்.
அப்படி வளர்த்த லாபம் இருக்கா?
ஆ லாபம் இருக்கும்ல.
இருக்கு. தம்பி, எத்தனை ஆடுகள் கொண்டு வந்தா விற்கிறீங்க?
நான் ஒரு ரெண்டு ஆடு கொண்டு வந்தேன். ஒரு ஆ அது வார வாரம் சந்தைக்கு வரேன்.
ஆ, இளம் வியாபாரி. என்ன எத்தனை வருஷமா சந்தைக்கு வரேன்? ம் சரி, ரெண்டு குட்டி ஆடு.
இருபத்தஞ்சாயிரம் சொன்னேன்.
என்ன குட்டி?
ரெண்டு குட்டி ஆடு, ஒரு கடா குட்டி ஒரு பொட்டை குட்டி ஒன்று.
சரி.
இருபத்தஞ்சாயிரம் சொன்னேன்.
ம்
ஆ பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருபது ரூபாய்க்கு மேலே ஆடு தரேன்.
ம் சரி, இருபதாயிரத்துக்கு வாங்கினா என்ன லாபம் இருக்கும் இதுல?
இருபது ரூபாய்க்கு மேலே வாங்கினா ரெண்டு ரூபா மூணு ரூபா லாபம் வரும்.
ம் ஆடுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு எல்லாம் பல்லு சேர்ந்துருச்சு. பல்லு நல்லா பல்லு
சரி, நல்லா இருக்கு. இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை விற்பனை எப்படி இருக்கு?
பரவாயில்லதான்.
என்ன நல்லா இருக்கீங்களா? ஆ, எந்த ஊர்ல இருந்து வரியா?
நல்லா இருக்கும். புது சின்னையாபுரம், புதூர் புது சின்னையாபுரம்.
ரைட் ரைட். எல்லாம் எல்லாம் ஒரு ஒண்ணு போல இருக்க. பொட்டா பொட்டா ஆடுகளா எல்லாமே?
பூரா பொட்டை அடுக்கு தான், ஆர்டர் தான்.
எல்லாம் ஆர்டர் இருக்கா அப்படி? ஆ, எத்தனை ஆர்டர் இருக்கு? என்ன விலைக்கு முடிஞ்சது?
அஞ்சு ஆடு இருக்கு.
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஒன்பது ரூபா கரையும். ஒரு ஆடு ஒண்ணு ஒன்பது ரூபா கரையும்.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
கலருக்கு தான் காசு.
கலருக்கு யாரும் கேட்டா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
என்ன விலைக்குண்ணா முடிஞ்சது?
பதினொன்று ஐநூறுண்ணே.
பதினோராயிரத்தி ஐநூறு.
ஐநூறு. ஆமாம்.
இன்னைக்கு சந்தையோட நிலைமையை சொல்லுங்க.
சந்தை இன்னைக்கு நல்லா.
ஆடுகள் எது வந்திருக்கு, குட்டிகள் எவ்வளவு வந்திருக்கு? யா ம் சரி, வரல.
ஏன்னா இன்னைக்கு கிடாய் தான் அதிகம். நோன்பு வர்றதுனால கிடாய் அதிகமாக வருது. ஆடு குட்டி அவ்வளோ ஒன்றும் வரல. ஆமாண்ணே.
சரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சதா எப்படி?
இல்லைண்ணே, நான் வியாபாரி, நான் கொடுத்துருக்கேன். வண்டியில் ஏற்றி விட போகிறேன்.
ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டும் பொட்டை குட்டி தான்.
என்ன பால்குடி குட்டி வாங்கிட்டீங்க?
என்னைக்கு அதான் வீட்டு வளர்ப்புக்காக தான் லைக் பண்ணுது.
வளர்க்குறது கொஞ்சம் சிரமம்னு சொல்லுவாங்களா இல்லையா?
இல்லை இல்லை, அதெல்லாம் சிரமம் இல்லை, வளர்த்தலாம்.
வளர்த்தரலாம்.
பதினேழு ரூபா இந்த கடை.
பதினேழாயிரம்.
ஆமாம், பதினேழாயிரம்.
கருப்பு கடான்னு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், கருப்பு கடான்னு வாங்கியிருக்கோம்.
சந்தைக்கு வந்ததை பத்தி சொல்லுங்க. எப்போ வந்தீங்க, எப்படி?
நான் நேற்று வந்தோம்.
நேத்தா? ஏப்பா? ஆ
பூரா இருபதாயிரம், பதினெட்டாயிரம், இருபதாயிரம் கூட சொன்னாங்க.
சரி.
இன்னைக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தோம்.
ம்
பதினஞ்சு பதினேழு ரூபாய்க்கு வந்திருக்கு.
ம்
பதினேழாயிரம் ரூபா வந்திருக்கு இது.
அவ்வளோ டிமாண்டா இருக்கா?
ஆமாம், கருங்கடாவுக்கு மட்டும் கொஞ்சம் டிமாண்டாக இருக்கும்.
ஏன்
கோயிலுக்காண்டி நேர்த்தி கடன் செலுத்துறதுக்கு இதான் கருப்பு கடை தான் அதிகமாக இது பண்ணுவாங்க.
என்ன வியாபாரி, என்ன விலை சொல்றீங்க வியாபாரி?
பதினாலு ரூபா. நாலாயிரம் ரூபா.
ஆ சொல்லு.
நாலாயிரம் ரூபா.
நாலாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ,
ம் மற்றவங்க வளர்க்குறது கேட்டாங்களா?
மூணு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ம் இன்னும் எவ்வளோ வரணும் உனக்கு?
நாலாயிரம் ரூபாய்க்கு.
இன்னும் ஐநூறுரூவா வரணும்.
ஆமாம்,
எத்தனை மணிக்கு வந்த சந்தைக்கு காலையில்?
ஒரு மணிக்கு, அஞ்சு மணிக்கு.
ஆ அஞ்சு மணிக்கு. ஐயா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
இது இருப்ப யூரினி ஆடு
ரைட்டு. எத்தனை எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
இப்போ ஒரு ஆடு வாங்கியிருக்கேன்.
ஒன்று தான். இது கிடா மாதிரி இருக்கு, கிடா தானா?
ஆ, கிடாதான் கிடாதான்
ஆ எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கா?
ஆ, அங்கே மாதிரில.
ம் ஆடு வந்து அங்கே தங்க மாதிரி.
ஆமாம், அதான் கிராக்கி.
ஆ
தங்கம் எப்படி இருக்கோ அந்த ரேட்டு தான்.
ஆடு.
ஆ, ஆடு வளர்க்குறது தான், கோயில் வளர்க்குறது தான்.
ஆ அப்போ ஆடு வளர்த்த பணக்காரங்களாயிரலாம் உங்களுக்கு.
வேறு வீடு வளர்ப்ப பத்தாடு இருந்தால் போதும்ல.
ஆ பத்து ஆடு இருந்தால் என்ன கிடைக்கும்?
அதான் ரேட்டு ஏறும்ல.
ஏறிக்கிட்டே இருக்கும் வளர்க்க வளர்க்க.
நகை எப்படி இருக்கோ, நகை என்ன ரேட்டோ அதே கேரட் தான் இது ஆடும்.
ஆ ஆ ஆ
ஆ, ஆடு வச்சு ஏகப்பட்ட குடும்பங்கள்லாம் நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கு. என்ன
நம்ம வளர்ப்பை பொறுத்து தான் இருக்கு.
அதை கண்ணு கருத்தும் வளர்க்கணும்.
ஆ, அதே ஜோலி அலையணும்.
ரெண்டு குட்டி ஐயா பிடிச்சிருக்காங்க. இந்த குட்டி கதையை சொல்லுங்க. எப்போ வந்தீங்க, எப்படி பார்த்தீங்க, என்னென்ன ஆடுகளை பார்த்தீங்க? அரை மணி நேரம் தான் ஆகுது. வந்த உடனே அப்ப பிடிச்சிட்டீங்களே அலையாம கொள்ளாம. சரி, ரெண்டு கிடா குட்டியா?
ஆ, ரெண்டு கிடா குட்டி.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஒன்பது ரூபா. ஒன்பது
ஒன்பதாயிரம். நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு குட்டி. சத்தி என்ன இதை வாங்கி கொடுத்துருக்கியா?
ஆமா, வாங்கி கொடுத்துருக்கு.
எத்தனை குட்டிகள் கிடக்கு?
இதுல ஒன்பது குட்டி.
ஒன்பது. ஒன்பதும் கிடா குட்டிகள் தானா?
ஆமா, இந்த குட்டியில இன்னைக்கு சந்தை ரேட்டு ரொம்ப கம்மி.
ஆ ஆ
இந்த கிடா குட்டி, இது கிடா குட்டி தான்.
கிடா குட்டி.
ஆமா, இந்த கிடா குட்டி ரெண்டு ரூபாய்க்கு.
என்ன விலைக்கு முடிஞ்சது ஒவ்வொரு கிடா குட்டியும்?
கொடுத்துருக்கு.
ரெண்டாயிரம் ரூபா இந்த கடா குட்டி.
ஆமா ஆமா,
நல்ல கடா குட்டியா இருக்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குட்டி கிடக்கிறது கஷ்டம்.
பெஸ்டான குட்டி ரெண்டாயிரம் தான்.
ரைட்டு, சரி. எல்லா கடா குட்டியும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது அஞ்சு ரூபா கரையை ஓட்டுக்கு.
ஒரு குட்டி அஞ்சாயிரம் ரூபா. இந்த குட்டி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா எவ்வளவு நாள் வளர்க்கணும், என்ன தீவனம் போடணும், எப்படி விற்பனை?
ஏன்னா ஒரு மூணு மாசம் வளர்த்தா குட்டி ஜோடி கத்தா இருபது ரூபாய்க்கு வித்துடலாம். நல்லா வளர்த்தால்.
நல்லா வளர்த்தால் ஒரு புள்ளி வைக்கிறீங்கள.
ஆமா, அதுக்காண்டி ஏனத்தான் வளர்த்தனா வராது.
சரி, ரைட். இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க, எப்படி இருக்கு?
சந்திர பரவாயில்லாம
பரவாயில்ல, வாங்குறவங்க நிறைய வந்திருக்காங்களா?
வாங்கினவங்க நிறைய வந்திருக்காங்க, விற்கிறவங்களும் நிறைய வந்திருக்காங்க.
நம்ம ஏரியாலேயே மாட்டு சந்தையே கிடையாது. மேலே.